ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் நான் என்ன பார்க்கலாம்னா ஜூன் ஒன்று முதல் வந்து நடைமுறைக்கு வர உள்ள ஒரு சில முக்கியமான மாற்றங்கள், திட்டங்கள், உத்தரவுகள்லாம் பார்க்கலாம். யூஸ்வலாகவே ஒவ்வொரு மாதம் முடிஞ்சும் புதுசாக ஒரு மாதம் பிறக்கிறப்போ ஒரு சில முக்கியமான விஷயங்கள், ஒரு சில முக்கியமான திட்டங்கள்லாம் வந்து நடைமுறைக்கு வரும். அந்த வகையில் இப்போ ஜூன் ஒன்றுலேருந்து என்னென்ன விஷயம்லாம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது, எதெல்லாம் மாற்றம் இருக்குன்னு பார்க்கலாம். ஜூன் ஒன்று முதல்ல வந்து இந்த ஓட்டுநர் உரிமம் பெறத்தில் வந்து மாற்றம் செய்ய போகிறாங்க தமிழக அரசு. ஸோ இது விஷயமா வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்காங்க, போய் பாருங்கள். இனி வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு Driving License வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போயிட்டு நீங்கள் டெஸ்ட் டிரைவ்லாம் பண்ண தேவையில்லை. இப்போ இதை வந்து தனியார் ஓட்டுநர் மையத்துக்கு வந்து கொடுத்தாச்சு. ஸோ தனியார் ஓட்டுநர் மையங்களே பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் தெரு வசதி வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா இட வசதிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இனி வந்து நீங்கள் ஆன்லைனில் Driving License நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த பரிவாகன் டாட் காம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தனியார் மையத்தில் போயிட்டு டிரைவிங் டெஸ்ட்டு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தனியார் மையத்துக்கு போயிட்டு நீங்கள் டிரைவிங் டெஸ்ட்லாம் வந்து பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் Driving License உங்கள் வீட்டு தேடி வரும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜராக இருக்குது. அடுத்த விஷயம் வந்து இந்த புதிய ஓட்டுநர் விதிகள்லாம் வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஜூன் ஒன்று முதல். அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிவேகமாக சென்றால் ஆயிரம் ரூபாய் முதல் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. Driving License இல்லாமல் நீங்கள் வாகனம் ஓட்டினா ஐநூறுரூபா அபராதம் விதிக்கப்படும். மேலும் வந்து சீட் பெல்ட் அணியாவிட்டால் நூறுரூபா அபராதம் விதிக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்குட்பட்டவர்களாம் வாகனம் ஓட்டினா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் செலுத்த வேண்டும் சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க, பதினெட்டு வயசு கம்மியானவங்க கண்டிப்பாக டிரைவ் பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த Aadhaar விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ஸோ Aadhaar பார்த்தீங்கன்னா நீங்கள் இலவசமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான கால அவகாசம் ஜூன் மாதம் வந்து பதினாலாம் தேதி முடிவடைய போகுது. யாரெல்லாம் வந்து நீங்கள் Aadhaar அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ ஜூன் பதினாலுக்குள்ளே பண்ணிடுங்க. பொதுவாகவே வந்து நீங்கள் Aadhaar கார்டை வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்டேட் பண்ணி ஆகணும். அது வந்து ஆன்லைன்லேயே பண்ணலாம், ஆஃப்லைன்லேயே பண்ணலாம். ஆஃப்லைனில் போய் பண்ணிங்கன்னா அது டேரெக்டாக Aadhaar சேவை மையத்துக்கு போய் பண்ணிங்கன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைனில் மட்டும் வந்து இந்த இலவச ஸ்கீம் இருக்குது. ஸோ ஆன்லைனில் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த ஸ்கீம் வந்து வெளியிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ளே முடிவடைய போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து யாரெல்லாம் Aadhaar வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த Aadhaar வெப்சைட்டில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ்லாம் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து எண்ணெய் நிறுவனங்கள்லாம் அந்த கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ்லாம் வந்து மாற்றி அமைப்பாங்க. ஒன்று ஏறும் இல்லை இறங்கும். கம்மிங் ஜூன் மாதமும் அந்த கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ் வந்து ஒன்று அதே விலையில இருக்கும், இல்லை இறங்கத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா எண்ணெய் நிறுவனங்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் கேஸ் சிலிண்டர் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ நீங்கள் கேஒய்சி இது வரைக்கும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் ஏஜென்சி கிட்ட புதுப்பிக்காமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக புதுப்பித்துக் கொள்ளுங்க. அப்போ தான் வந்து மானியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் எண்ணிக்கையும் வருஷத்துக்கு கரெக்டாக வரும், இல்லை கம்மி பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. யாரெல்லாம் கேஒய்சியை வந்து இன்னும் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு மானியமும் கேஸ் சிலிண்டர் எண்ணிக்கை குறைக்கப்படும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ இது அதிகாரப்பூர்வமாக வெளியே வந்தால் தெரியல, ஆனால் ஒரு வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. வெப்சைட் நேமும் பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன் சேனல் தான் அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, யாரெல்லாம் கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஜூன் ஒன்று முதல் கேஸ் மானியம் கிடைக்கும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஒய்சி முடிக்காதவர்களுக்கு குறைவான அளவான சிலிண்டரே வழங்கப்படும் சொல்கிறாங்க. மானியமாக வழங்கப்படாது அப்படின்னு மத்திய அரசு வந்து ஒரு புதிய விதியை வந்து வகுத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையை வந்து தவிர்ப்பதற்காக உடனடியாக கேஒய்சி அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, கன்சூமர் நம்பரு, அப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், ஸோ அப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட்டு, ஸோ இது போன்ற ஏதாச்சும் ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஒரிஜினலும் ஜெராக்ஸும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஜெராக்ஸ் மட்டும் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு மானியம் வந்து கிடைக்கலன்னா ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி புகார் தெரிவிக்கலாம் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு. எந்த நம்பர் சரியாக எடுக்கலைன்னா நோ நம்பரும் இருக்குது, one eight double zero two triple three triple five. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து திருமலையில் அனுமான் ஜெயந்தியை வந்து கொண்டாட போகிறாங்க. ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் அனுமான் ஜெயந்தியை கொண்டாட திருப்பதி தேவஸ்தானம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம், தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜூன் ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டம் வந்து சிறப்பு பள்ளிகள்லையும் செயல்படுத்த போகிறாங்க. அது என்ன சிறப்பு பள்ளிகள் கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தொண்டு நிறுவனங்கள்லாம் ஒரு நூற்றி எழுபத்தி அஞ்சு சிறப்பு பள்ளிகளை வந்து நடத்துகிறாங்க. அந்த சிறப்பு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் இந்த உணவு வழங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த நூற்றி எழுபத்தஞ்சு சிறப்பு பள்ளிகளை அஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு மாணவர்களுக்கு ஜூன் முதல் மதிய உணவு திட்டம் செயல்படுத்த போகிறாங்க. அடுத்த மேட்ரு, ஜூன் ஒன்று முதல் எஸ்பிஐ கிரெடிட் கார்டு விதிகள்லாம் மாற்ற போகிறாங்க. ஜூன் மாதம் முதல்ல வந்து சில கிரெடிட் கார்டுகளுக்கான இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க, அதெல்லாம் பொருந்தாதுன்ட்டு எஸ்பிஐ கார்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் சம் டிரான்சாக்ஷன் பண்ணால் சம் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வந்து நம்ம கேஷாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வசதி பார்த்தீங்கன்னா ஒரு சில கார்டுகள்லாம் வந்து நிறுத்த போகிறாங்க. அந்த வகையில் வந்து எஸ்பிஐ கிரெடிட் கார்டுகளில் Arun S B I card elite, S B I card elite advantage மற்றும் சில கார்டுகள்லாம் இருக்குது. அப்படி என்னென்ன கார்டுக்கு வந்து இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து நிறுத்த போகிறாங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம், ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் இருக்குமா இல்லை மாற்றமே இருக்காதா அப்படின்னு தெரிய வரும். என்னடா மாற்றம் கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஆட்சி மாற்றம் தான். ஜூன் நாலாம் தேதி வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டு வெளியாச்சுன்னா ஆட்சியில் வந்து மாற்றம் வருமா இல்லையான்ட்டு ஜூன் நாலாம் தேதி தெரிய வரும். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஜூன் மாதம் நடைமுறைக்கு வர உள்ள முக்கியமான மாற்றங்கள், திட்டங்கள், உத்தரவுகள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் அனைத்தும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கவுண்ட் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.